அன்புள்ளம் கொண்ட Amman Aanmeegam நேர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா தை மாத ராசி பலன்களை பார்க்க போறோம். தை மாத ராசி பலன்கள்னா என்ன? அதாவது சித்திரையில இருந்து பங்குனி வரையும் சூரியன் ஒவ்வொரு ராசியில சஞ்சரிக்கும். அதுதான் பன்னெண்டு மாசம் பன்னெண்டு ராசி. இந்த மாசம் மகர ராசியில சூரியன் சஞ்சரிக்கிறார். சஞ்சரிக்கிறார்னா பயணிக்கிறார். அதாவது மகர ராசியில் சூரியன் பயணிக்கும் நேரமே தை மாதம். இந்த மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான மனநிலைகளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களும் வரும். அந்த மாற்றங்கள் என்ன அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்க போறோம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாசம் பார்த்தோம்னா உங்க ராசி அதிபதி, அதாவது சிம்ம ராசிக்கு அதிபதியே சூரியன் தான். இந்த ராசி அதிபதியே ஆறாம் இடத்துக்கு போறாரு. இதனால என்ன நடக்க போகுது? வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யறவங்க இப்ப முயற்சி செய்யுங்க, நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்படி பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, கடன் சார்ந்த விஷயங்கள், மருத்துவம் சார்ந்த படிப்புகள் எதுவும் படிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இப்ப அதுக்கு கோச்சிங் சென்டர், சரியான கோச்சிங் சென்டர் இல்ல அதுக்கு சரியான வழிகாட்டுதலை உங்களுக்கு காமிப்பாங்க. அதே மாதிரி பேங்க் லோன் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இந்த மாசம் கிடைக்குமான்னு கேட்டா நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கலைத்துறையினர், கலைத்துறையினர்னா யார் யாரு? சினிமா, மீடியா, ஆஹ் வீணா, ஆஹ் பரதநாட்டியம், இது சார்ந்த துறையில இருக்கிறவங்களாம் இந்த மாசம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாசம். ஏன்னா உங்க ராசியை சுக்கிரன் பார்க்கிறார். சுக்கிரன் ஆட்சி பெற்ற சனியோட பார்க்கிறார். சனி மக்கள் பலம், சுக்கிரன் தான் மீடியா. இது ரெண்டும் சேர்ந்து உங்க ராசியை பார்க்கறனால இந்த மாசம் உங்களுக்கு நிச்சயம் மீடியா சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. பயன்படுத்திக்கிட்டவங்க புத்திசாலிகள். இதோட போகுமான்னு கேட்டா தை மாசம் பாஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் பெயர்ச்சியாகி உச்சநிலை அடைகிறார். யாரோட? ராகுவோட சேர்ந்து உச்சநிலை அடைகிறார். அப்ப நீங்க மீடியாக்கு ஃப்ரண்ட் எண்ட்லயே வருவீங்க. ஃப்ரண்ட் எண்ட்னா முன்னாடி வந்து மக்கள் முன்னாடி நின்னு பேசுற தன்மையில வர்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உன்னதமான நிலையை சுக்கிரன் கொடுக்க போறார். அதனால இந்த மாசம் வந்து ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கு, தப்பா நடந்துருமோன்னு எதுவும் பயப்பட வேண்டாம். போட்டியாளர்கள் வருவாங்க. எப்பவெல்லாம் முன்னேற்றம் வருதோ, நம்ம வளர்ச்சி அடையிறோமோ அப்போல்லாம் பத்து பேர் நமக்கு முன்னாடி வந்துதான் நிப்பாங்க. அந்த பத்து பேர் முன்னாடி வந்து நிக்கிறத கொஞ்சம் அமைதியா கொண்டு போங்க. ஏன்னா போட்டியாளர் அவங்க போட்டியாளர்கள் மட்டும் இல்லை, நமக்கு பார்வையாளர்களும் அவங்க தான், போட்டியாளர்களும் அவங்க தான், பார்வையாளர்களும் அவங்க தான். அப்படிங்கும் போதுல அவங்கள கொஞ்சம் சமாளிச்சு நிதானமா முன்னேறி போங்க. தடை தாமதம் எதுவும் இருக்காது. கலைத்துறையினர்கள், ஐடி சார்ந்த இது இதுல இருக்கவங்க, வெளிநாட்டு வேலை பார்க்கிறவங்க, அப்புறம் ஐடி இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், முக்கியத்துவம் கிடைக்கும், முதன்மை கிடைக்கும். எவ்வளவு அதாவது நீங்க ரொம்ப வருஷம் வேலை பார்த்திருப்பீங்க, அந்த வேலை பார்த்ததுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கிற மாதிரி உள்ள தன்மை வரும். போட்டி அதிகரிக்கும், போட்டியில நீங்க ஜெயிப்பீங்க, ஜெயிச்சு முன்னாடி வந்து நிப்பீங்க. எவ்வளவு போட்டி வந்தாலும் நான் தாண்டா அப்படின்னு நினைப்பீங்க. கணவன் மனைவியரிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வேணா ராசிக்கு ஏழுல சுக்கிரன் வந்துட்டார், இத்தனை நாள் சண்டை சச்சரவு இருந்திருக்கலாம். காரணம் என்ன, சனி மட்டும் ஏழாம் இடத்துல இருந்து உங்களை பாத்துக்கிறனால நீங்க தான் அவங்கள வம்பு பண்ணிருப்பீங்க, அவங்க உங்களை வம்பு பண்ணிருக்கலாம். ஆனா இருந்தால் பெண்களிடமும் பெண்ணா இருந்தா ஆண்களிடம் வம்பு பேசியிருப்பீங்க. ஆனா தற்சமயம் சுக்கிரன் வந்தனால அந்த அந்யோன்யம் கொஞ்சம் அதிகரிக்கும், சந்தோஷம் இருக்கும், ஹாப்பினஸ், அப்பா இப்பதான்டா நிம்மதியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி ராசிக்கு எட்டுல சஞ்சரிப்பார். எப்ப? தை மாசம் பாஞ்சாம் தேதிக்கு அப்புறம். அப்படிங்கும் போதுல உங்களுக்கு உண்மையிலேயே சூப்பரா இருக்கும், நல்லபடியா இருக்கும். அதே மாதிரி இளம் வயதினரா இருக்கிறவங்க, காலேஜுக்கு போறவங்க, ஆணா இருந்தால் பெண்களிடம், பெண்ணா இருந்தால் ஆண்களிடம் சற்று கவனமா இருங்க. ஏன்னா பருவ வயசு, பருவ வயசுல நமக்கு என்ன சிந்தனை வரும்னே நமக்கே தெரியாது. ஹார்மோன் செய்யற சேட்டை தானே எல்லாம். அதனால அதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். தை மாசம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் புதன் உங்களோட ராசியில நாலாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு போறார். படிப்புல தூள் கலப்புவீங்க, புதுசா கோச்சிங் சென்டர் போவீங்க, நான் இந்த படிப்பை படிக்கிறேன், இந்த சர்டிபிகேட் வாங்குறேன் அப்படின்னு நினைப்பீங்க, நல்லா மார்க் வாங்குவீங்க. இன்ஜினியரிங் சார்ந்த விஷயத்துல இருக்கவங்க, ஐடி படிப்புல ஐடி வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன், நான் ஒரு கோர்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த நேரத்துல ஸ்டெப் எடுங்க. தை மாசம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்கு. அதுவும் இல்லாம செவ்வாய் பகவான் நாலாம் அதிபதியான செவ்வாய் பகவானும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் பகவானும் தை மாசம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் அந்த அஞ்சாம் வீட்டை பாப்பாரு, அஞ்சாம் வீட்டுல இருக்க புதனை பாப்பாரு. நல்லா ஸ்ட்ராங்கா நின்னு போராடி முயற்சி செஞ்சு ஜெயிப்பீங்க. அதனால படிக்கிற விஷயத்துல நல்லதுதான் நடக்கும். அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை தந்தையாரோட உடல்நிலை சற்று கவனம். ஏன்னா அவங்களுக்கு வயசா இருக்கு, வயசானதுனால மட்டும் இல்ல, உங்களோட நாலாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி வக்ரம் பெற்று இருக்கிறனால உடல்நிலை பாதிப்புகள், சிறு சிறு தொந்தரவுகள், அவங்கள கவனமா பார்த்துக்க வேண்டியது உங்களோட கடமை. அதே மாதிரி தந்தையோட தொழிலை எடுத்து நடத்த வேண்டிய ஸ்தானத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். தந்தையோட தொழில நம்ம இருக்கோம், அவங்க இந்த தொழிலை நம்ம எடுத்து பாக்குற கட்டாயத்துக்கு தள்ள போடுறோம்னா இந்த நேரத்துல ஸ்டெப் எடுங்க, நிச்சயம் அது நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஒரு தந்தையோட தொழிலை நான் எடுத்து பார்க்கணும். கடையில வேலை பார்க்கறவங்க மல்லு கட்டுவாங்க, சுத்தி இருக்கிறவங்க மல்லு கட்டுவாங்க, அதெல்லாம் போடா போடான்னு சொல்லிட்டு, சாரி யாரையும் தப்பா சொல்லல, போடா போடான்னா அப்படி சொல்லிடக்கூடாது, மரியாதையா போங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு ஜெயிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். யாரும் உங்களை குறை சொல்றவங்க சொல்லிட்டு இருப்பாங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம முன்னாடி போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்க வந்துடணும். வண்டி வாகன விஷயத்துல கவனமா இருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பேச்சு, பழக்க வழக்கங்கள், நட்பு வட்டாரங்கள் எல்லாமே சூப்பர், எல்லாமே நல்லா இருக்கும். புதுசா தொழிலுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு, பேங்க்ல லோன் அப்ளை பண்ணி வெயிட் பண்றவங்களுக்குலாம் வேகமா கிடைக்கும். டக்கு டக்கு டக்குன்னு வேலை நடக்கும். அதனால எதுக்கும் பயப்பட வேண்டாம், தைரியமா இருங்க. இப்ப நட்சத்திர ரீதியான பலனை பார்ப்போம். நட்சத்திர ரீதியா பார்த்தோம்னா உங்க ராசியில முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம். நீங்க உங்க வாயை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்க, வேற எதுவும் பண்ண தேவையில்லை. காரணம் என்ன, உங்களுக்கு ரெண்டாம் இடத்துலயே உங்க ராசி நட்சத்திராதிபதி இருக்கார். ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப அதிகமா பேசுவீங்க. பேச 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 பிரச்சனை வளராம பாத்துக்கிட்டீங்கன்னா நல்லது. பத்தாம் இடத்துல இருந்து வக்ரம் பெற்ற குரு உங்க நட்சத்திரநாதனை பார்த்துக்கிட்டு இருக்கிறனால தான் உங்களுக்கு இப்ப வரையும் ப்ராப்ளம் இல்லாம ஓடிட்டு இருக்கு. இல்லாட்டி உங்க வாயாலே பல பிரச்சனை. கணவன் மனைவியாக இருக்கும் பட்சத்தில் வாயால பிரச்சனை வராம பாத்துக்கோங்க. குளிர்ச்சியா பேசுங்க. உங்களுக்கு குளிர்ச்சியாவும் பற்றற்ற தன்மையில தான் மேக்சிமம் பேசுவீங்க. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவீங்க. அந்த டிஸ்டன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணுங்க, அதுவே போதும் உங்களுக்கு. வேற எதுவும் பிரச்சனை இல்லை. மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கிறவங்க, இன்ஜினியரிங் துறையில வேலை பார்க்கறவங்க, ஆஹ் சிவில் இன்ஜினியர் படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, மற்றபடி படிப்பு ரீதியா எந்த படிப்புல உள்ளவங்களா இருந்தாலும் உங்களுக்கு முதன்மைத்துவம் கொடுப்பாங்கங்க. முதன்மைத்துவம் கொடுப்பாங்க, முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதோட உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க பாட்டுக்கு போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, தைரியமா ஃபேஸ் பண்ணலாம். அடுத்தது பூர நட்சத்திரக்காரங்க. பூர நட்சத்திரக்காரங்க தான் வெளிநாட்டு யோகம் சொன்னேன். வெளிநாட்டு வட்டாரங்கள், நட்பு வழக்கங்கள் கிடைக்கிறதெல்லாம் அவங்களுக்கு தான். வெளி வட்டாரத்துல இருக்கிறவங்க உண்மையிலே லக்கு தான். சொந்த ஊரை விட்டு வெளியில போனவங்களுக்கெல்லாம் லக்கு தான். ஈஸியா நண்பர்கள் கிடப்பாங்க, இல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கும், ஆஹ் இல்லாட்டி வேற என்ன கிடைக்கும், ஒரு நல்ல பேரு, இந்த எம்ப்ளாயி நல்லா வேலை பார்க்கறாரு அப்படிங்கிற ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அதே மாதிரி வேற என்னென்னலாம் இருக்கு, சிறு சிறு பயணங்கள் மூலியமா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இங்க போறதுனால பத்து ரூபா லாபம் கிடைக்கும். அப்புறம் வேற என்ன இருக்கு, ஆஹ் எதிர்பாராத பழக்க வழக்கங்கள், எதிர்பாலினத்து பழக்கங்கள், அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலா ச சகஜமா எடுத்துட்டு போங்க. இல்லாட்டி மேரேஜ் ஆனவங்களா இருந்தா மேரேஜ் லைஃப்ல பிரச்சனை வந்துடும். அதனால அதெல்லாம் சகஜமா எடுத்து நார்மலா கொண்டு போங்க. வேற எதுவும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. மற்றபடி நல்லா இருக்கு. தொழில் ரீதியாகவும் படிப்பு ரீதியாகவும் ஆஹ் உம் டாக்குமெண்ட்ஸ் ரீதியாகவும் எதுவும் சங்கடத்துல இருக்கிறவங்களா இருந்தா பிரச்சனை தீர்ந்துச்சு, நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான், வேற எதுவும் கவலை இல்லை. அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரங்க. நீங்க எப்பவுமே அதிகாரம் பண்ணக்கூடியவர்கள் தான். கலைத்துறையில இருக்கிறவங்களா இருந்தா உங்களுக்கு நிச்சயம் வாய்ப்பு தேடி வரும். வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. உருமாற்றம் உருமாற்றம் கிடைக்கும். உருமாற்றம்னா என்ன, சாதாரண இடத்துல இருந்து இப்ப ஒரு படி மேல போய்கிட்டு இருக்கோம், நம்மளோட லெவல்ல இருந்து ஒரு படி மேல போயிட்டு இருக்கோம். கலைத்துறையினருக்கு மட்டும்தான். அதே மாதிரி ஜனன ஜாதகத்துல கலைத்துறையில போற விதி இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.
ஜனன ஜாதகத்துல நம்மளோட ஜாதகத்தை முதல்ல பார்க்கணும். எந்த ஒரு இதா இருந்தாலும் முதல்ல நம்ம ஜனன ஜாதகம் தான். இது கோச்சார பலன். கோச்சார பலனை தாண்டி ஜனன ஜாதகத்துல விதி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தான் எதையும் பண்ணணும். ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு சொன்னா கீழே நம்பர் இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கங்க, கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அதே மாதிரி முக்கியமா உங்களுக்கு எந்த விஷயத்துல பிரச்சனை வரும்னா எதிர்பாலின பிரச்சனை. வேணா நீங்க டாமினன்சியான பீப்புள், உத்தர நட்சத்திரக்காரங்க எப்பவுமே நான் தான், நான் சொல்றதை நீங்க கேளும்பீங்க. அப்படி இருக்கும் போது எதிர்பாலினத்தவர்கள்ட்ட கொஞ்சம் உங்களை பிடிக்காது. பிடிக்காதுன்னா பிடிக்காம போயிடாது. ஆஹ் ரொம்ப அடமெண்டா இருக்கேன், தலகணம் பிடிச்சவனா இருக்கேன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் நீங்க தப்பாவே நடத்துக்க வேண்டாம். காரணம் என்னன்னா ஏழாம் இடத்துல இருந்து சனி பாக்குறனால உங்களை அப்படி பிம்பம் காமிக்கும். இதுக்கு வந்து பிரச்சனையே இல்லை, இது ஒரு பிரச்சனையே இல்லை. பழக்க வழக்கங்கள் அறிமுகமாகதா, நட்புகள் அறிமுகமாகதா, புதுசு புதுசா மக்களை சந்திக்கிறோமா அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க போகணும். வேற எதுவும் பயம் இல்லை. அதே மாதிரி கேது உங்க நட்சத்திரத்துக்குள்ள வந்துட்டாரு, அதாவது இப்ப வந்து உத்திர நட்சத்திரத்துல பயணிச்சுட்டு இருக்காரு அப்படிங்கும் போதுல எதிலும் பற்று இல்லாம தனிமையா விரக்தியாகி தனியா வர பாப்பீங்க. அதுல எல்லாம் கொஞ்சம் இழுத்து புடிச்சுக்கங்க. இழுத்து புடிச்சுக்கங்கன்னா என்ன, ஓகே நான் அப்படியே கேஷுவலா போங்க, கத்துக்கங்க. கேஷுவலா போயிட்டாவே உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. மற்றபடி ஜ ஜனனக ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா இது ஒரு உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்புக்குண்டான நேரம். உத்திர நட்சத்திரக்காரங்க மத்த ரெண்டு நட்சத்திரத்தோட உத்திர நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கும். அதனால தாராளமா நீங்க எதை வேணாலும் செய்யுங்க. வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.